Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு balachandran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விவேகானந்தன். வணக்கம்.
இந்த தேர்தல் நடைபெற்றுக்கிட்டு இருக்க இந்த சூழல்ல ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்தியாவினுடைய சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப்னு சொல்லக்கூடிய உயர் ராணுவ தலைவர் அவருடைய பதவிக்காலம், மனோஜ் பாண்டே அவருடைய பதவிக்காலம் வந்து ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து ஒரு அறிவிப்பு வெளில வந்திருக்கு. மே 31ஆம் தேதியோட அவர் ரிட்டையர்ட் ஆக வேண்டியது. இது வந்து ஒரு ரேர் மூவ் அப்படின்னு ஊடகங்கள்ல வந்து சொல்லப்படுது. ஒரு சந்தேகமும் சேர்ந்து எழுப்பப்படுது. இந்த தேர்தல் முடிவுகள் வெளியில வர்றதுக்கு முன்னாடி அவருடைய பதவிக்காலம் ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் பண்றது அப்படிங்கிறது வந்து இந்தியாவுல ஒரு பீஸ்ஃபுல் பவர் ஆஃப் அந்த டிரான்ஸ்பர் நடக்கிறதுக்கு எதிராக ஏதோ செய்யப்படுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் ஊடகங்கள்ல சிலர் எழுப்புறாங்க. இதை பத்தி உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, இது தவறான செயல் அல்ல. இப்ப இதே ஊடகங்களோ எதிர்கட்சிகளோ இந்த நேரத்துல வந்து ஒருத்தரை புதுசா ஒரு இராணுவ படைத்தலைவரை நியமிச்சிருந்தாங்கன்னு வைங்க. இராணுவ படைத்தலைவரை நியமிக்கிறதுக்கான வழிமுறை என்னன்னா, இந்த ஆர்மி சீனியாரிட்டி, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. பார்த்து அந்த ஃபைல் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு பெனேல் சூஸ் பண்ணி 3 பேரை போட்டு அந்த பெனேலில் போட்டு 3 பேரும் போடலாம், 2 பேரும் போடலாம், சில சமயம் ஒரே ஆள் கூட போடலாம், இது வர தகுதியான தான். அந்த பெனேல் வந்து பெர்சனல் மினிஸ்ட்ரிக்கு அனுப்புவாங்க. அந்த பெர்சனல் மினிஸ்டர் வந்து அதை எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அனுப்புவாங்க. என்ன சொல்ல போகிறோம், அந்த ஹோம் மினிஸ்டருக்கு அனுப்புவாங்க. இந்த appointments committee of the cabinet, ஏசிசின்னு ஒன்று உண்டு. அந்த இதில் கமிட்டியில் வந்து 3 பேர் அங்கத்தினர்கள். யார் யாரெல்லாம்னா, எந்த மினிஸ்ட்ரியிலிருந்து ஒரு ஆஃபீஸரை சூஸ் பண்ண வேண்டியிருக்கோ அந்த மினிஸ்ட்ரியுடைய அமைச்சரும் ஹோம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் அதில் வந்து உறுப்பினர்கள். பிரைம் மினிஸ்டர் வந்து அதனுடைய சேர்பர்சன். அப்போ பெர்சனேலிருந்து அதை வந்து ஹோம் மினிஸ்ட்ரிக்கு அனுப்புவாங்க. ஹோம் மினிஸ்டர் வந்து அதை பார்த்துட்டு தன்னுடைய பாயிண்ட்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்புவார். பிரைம் மினிஸ்டர் வந்து அதை வந்து அப்ரூவ் பண்ணுவார். சில சமயங்களில் ரொம்ப அவசரமான வேலைகளாக இருந்தால் பிரைம் மினிஸ்டருக்கு நேரடியாக அனுப்புறது உண்டு. பிரைம் மினிஸ்டர் உத்தரவு போட்டதுக்கப்புறம் ஹோம் மினிஸ்டருடைய பார்வைக்கு அனுப்புவார். அவர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஃபைல் வந்து கீழே வரும். இதுதான் நடைமுறை. இப்போ சிபிஐ டைரக்டருக்கோ, இப்போ சிபிஐ டைரக்டருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு காலத்தில் ஆர்டர் போட்டாங்கிறதுனால பிரதம மந்திரியும் எதிர்கட்சி தலைவரும் இவர் லோக்சபா ஸ்பீக்கர் நினைக்கிறேன், இவங்க 3 பேர் சேர்ந்த ஒரு கமிட்டி வந்து அந்த யார் அடுத்த சிபிஐ டைரக்டர் சொல்லி டிசைட் பண்ணுவாங்க இருக்க மாதிரி இராணுவ தலைவருக்கு அப்படி எந்த விதமான நடைமுறையும் இருந்தது. நான் பர்சனலில் வேலை பார்த்துருக்கேன். அந்த நான் பதவி ஓய்வு பெற வரைக்கும் இருந்ததில்லை. இப்போ எதிர்கட்சி முழுக்க முழுக்க அரசு மட்டும்தான் டிசைட் பண்றதுன்னு இருக்கு. அப்ப இந்த நேரத்துல வந்து புதுசா ஒருத்தரை வந்து இவங்க போட்டிருந்தாங்கன்னு வைங்க, இதே ஊடகங்களும் எதிர்கட்சி வந்து தங்களுக்கு சாதகமான ஒருத்தர் போட்டாங்க அப்படின்னு பேச முடியும்.
ம்.
ஏன்னா இந்த அரசு வந்து ஒரு காபந்த சர்க்கார்னு சொல்லுவாங்க, ஒரு இன்டரிம் கவர்மெண்ட். என்னைக்கு வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் இவங்க வந்து பாலிசி டிசிஷனும் முக்கியமான முடிவுகளோ எடுக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது மன்மோகன் சிங் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது எனக்கு நல்லா நினைவு இருக்கு, ஒரு துரைராஜன் சொல்லி அவர் மிஸ்டர் வாசன்ட்ட கூட பிரைவேட் செக்ரட்டரி இருந்தார்.
ம்.
இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் சேர்ந்த ரொம்ப திறமையான அதிகாரி, என்னுடைய நெருங்கிய நண்பர். ரொம்ப வெளிப்படையா தைரியமா பேசுவார், ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரி. அவர் துரைராஜுக்கு வந்து இப்ப நம்ம வேர்ல்டு பேங்க், IMF இதுல எல்லாம் வந்து நம்முடைய அதிகாரிகள் போவாங்க. எப்படி போவாங்கன்னா, வேர்ல்டு பேங்க்ல வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல வந்து இந்தியாவிலிருந்து ஒருத்தர் வந்து அப்பாயிண்ட் பண்ணணும்.
ம்.
அப்படி அப்பாயிண்ட் பண்ணும்போது அவர் ஒரு சீனியர் மோஸ்ட் ஆஃபீஸராவோ, அப்பதான் ரிட்டையர் ஆன கேபினட் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி, இந்த மாதிரி ஃபினான்ஸ் செக்ரட்டரி, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் அங்கே வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. Executive director to World Bank அல்லது டு IMF. அப்படி பண்ணும்போது அவருக்கு உதவியாளராக இருக்கிறதுக்குன்னு சொல்லி டைரக்டர் லெவல்ல ஒரு ஆஃபீஸர் வந்து அனுப்பப்படுவார். அந்த ஆஃபீஸருக்கு வந்து adviser to the executive director அல்லது technical officer to the executive director அப்படின்னு பேர். இதுக்கெல்லாம் கேப்டிவ் போஸ்டிங்னு பேர். அதாவது இந்திய அரசு யாரை விரும்புதோ அவங்கள தான் அனுப்புவாங்க. ஆனா இதை தவிர ஓப்பன் காம்படிஷன்ல வர்ற போஸ்டிங் சில இது உண்டு.
ம்.
உலகம் பூரா உள்ளவங்க யாரு வேணாலும் கம்பீட் பண்ணலாம். அப்படி உலகம் பூரா உள்ள பல பேர் கம்பீட் பண்ண ஒரு போஸ்ட்ல வந்து மிஸ்டர் துரைராஜ் வந்து he got selected. அதே ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். உலகத்தில் உள்ள எல்லாரும் கம்பீட் பண்றதுல இந்தியர் ஒருத்தர் செலக்ட் ஆயிருக்கு, இந்தியா அதிகாரி ஒருத்தர் செலக்ட் ஆயிருக்காரு. இப்படி செலக்ட் ஆன சமயத்துல அவர் வந்து என்ன வந்து சந்திச்சு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணார். இந்த பெர்சனல் மினிஸ்ட்ரியில வந்து இந்த ஃபைல் முதல்ல போகணும், இவங்களுடைய மினிஸ்ட்ரி வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரி பெர்சனல் மினிஸ்ட்ரியில போகணும். பிரைம் மினிஸ்டர் அப்ரூவலுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வெளிநாட்டுல போற வேலைக்கெல்லாம் வந்து அனுமதி தரப்படும் அது அதிகாரிகளுக்கு வந்து.
ம்.
அப்ப பெர்சனல்ல இருந்து அது வந்து பிரைம் மினிஸ்டருக்கு போகணும். அப்ப பெர்சனல் வந்து ஷியாமல் சர்க்கார்னு சொல்லி என்னுடைய பேட்ச்மேட், என்னுடைய ஹார்டர்மேட், என்னோட வெஸ்ட் பெங்கால் கார்டு சேர்ந்தது செயலாளர் இருந்தார். நான் ஷியாமல்கிட்ட போய் பேசினேன், இந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் அந்த ஃபைலை ப்ராசஸ் பண்ண முடியுமா, ஏன்னா இவ்வளவு பெரிய போஸ்ட், அங்கிருந்து அவங்க ப்ரெஷர் வருது, சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு, நீ கொஞ்சம் பார்க்க முடியுமான்னு கேட்டேன். அவர் கண்டிப்பா பார்க்குறேன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஒரு மாசம் எடுக்கும் இந்த மாதிரி ஃபைல்லாம் வந்து நான் தலையிட்டு ஒரு வாரத்துல அனுப்பிடுறேன்ப்பா, விரைந்து முடிக்க சொல்லி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி முடிச்சிட்டார். முடிச்சு இது பிரைம் மினிஸ்டர்கிட்ட போச்சு. பிரைம் மினிஸ்டர்கிட்ட போகும் பொழுது அங்க அந்நேரம் தேர்தல் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணோம்னா மன்மோகன் சிங் வந்து ஒரு எத்திக்கல் டெசிஷன், நெறிமுறைகளுக்கு தகுந்த ஒரு முடிவெடுத்தார்.
ம்.
அவர் சொன்னாரு, இனிமே எந்த அதிகாரியுடைய போஸ்ட் நான் ஒரு காபந்து சர்க்காரா இருக்கேன், ஒரு இன்டரிம் கவர்மெண்டா இருக்கேன், நான் அதுல எல்லாம் முடிவெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஃபைலை திருப்பி அனுப்பிச்சிட்டேன். நான் முடிவெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அதனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இவர் வந்து இவங்களுக்கு IMF எழுதினார், இது மாதிரி வந்து கவர்மெண்ட்ல வந்து சேஞ்ச் இருக்கும், தொடர்ந்து அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அனுப்ப முடியும், அதனால கூட கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டது அவங்க டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நடந்தது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், திரு மோடி அவர்கள் பதவியேற்றோன்னே இவர் எங்கிட்ட வந்து திரு துரைராஜ் வந்து சொன்ன பொழுது மோடி அவர்கள்ட்ட நேரம் ராமானுஜம்னு என்னுடைய நண்பர் IAS அதிகாரி ஒருத்தர் தான் செக்ரட்டரியா இருந்தார். நான் ராமானுஜன் ரிக்வஸ்ட் பண்ணேன், இதை சீக்கிரமா வந்து இந்த ஏற்கனவே ரொம்ப டிலே ஆயிடுச்சு, நீங்க ப்ராசஸ் பண்ணுங்க. அவர் என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் சொல்லி அந்த ஃபைலை உடனடியாக வந்து ரிலீஸ் பண்ணி அனுப்பி வச்சார். அவருக்கு அப்ரூவல் கிடைச்சி அவர் மொரீஷியஸ்ல வந்து பேஸ்டா ஏறக்குறைய 12 18 ஆப்பிரிக்கன் நேஷன்ஸுடைய ஸ்ட்ரக்சரல் ரீஅட்ஜஸ்ட்மெண்ட் ஃபினான்ஸ் இதெல்லாம் மேற்பார்வையிடுகிற ஒரு அதிகாரியா IMFல வந்து அவர் வேலை பார்த்தார். இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அப்படி எலெக்ஷன் சொல்லி வரும்போது இந்த மாதிரி முடிவுகளை நாங்கள் எடுக்கக்கூடாது, அந்த அந்த அதிகாரம் எங்களுக்கு இந்த நேரத்துல கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து முடிவெடுத்தார். அப்ப அதே காரணத்தினால் இவருக்கு வந்து புதுசா ஒரு ஆபீசர் போடாம ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தால் அது சரியான முடிவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு எதுல வந்து ஒரு நெருடல் இருக்குன்னா, இப்படி முடிவெடுத்த இதே மோடி அரசு நேத்து 27ஆம் தேதி appointments committee of the cabinet வந்து 4-5 அரசு செயலாளர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல அதையும் அவங்க செய்யாம இருந்திருந்தாங்கன்னா இவங்களுடைய இது எல்லாமே இதை வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, இது ஒரு ரொட்டீன் மேட்டர் அப்படின்னு ஒரு வேளை சொல்லியிருக்கலாம், அதிகாரிகள் வந்து போஸ்டிங் பண்றது. ஆனா அந்த ரொட்டீன் மேட்டர் வந்து 27ஆம் தேதி ஆச்சு, இன்னும் 10 நாள் தானே, இந்த ரொட்டீன் மேட்டர் வெயிட் பண்ணலாமே, அதையும் வெயிட் பண்ண வச்சிருந்திருக்கணும். அப்போ தேவையற்ற சந்தேகங்கள் வரும். அப்ப இவரை ஒரு மாசம் நீடிக்க வச்சதும் இவங்களுடைய இன்ட்ரெஸ்டுக்காகவா? இப்ப 27ஆம் தேதி வந்து 4-5 ஆபீசரை போஸ்ட் பண்ணியிருக்காங்களே, செயலாளர்களை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அல்லது ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்தவங்களை இன்னொரு இடத்துக்கு மாத்திருக்காங்க, இதுவும் காரண காரியத்தோடயா அப்படிங்கிற தேவையற்ற ஐயங்கள்லாம் வரும். இவங்களுடைய முடிவுகள்ங்கிறது வந்து கன்சிஸ்டன்டா இருந்திருக்கணும். அதாவது எப்படி இங்க வந்து ஒரு மாசம் வந்து இது கொடுத்தாரோ, எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாரோ, எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறத தவிர வழியில, ஏன்னா இவர் வந்து இன்னைக்கு வந்து ரிட்டையர் ஆகி போயிட்டாருன்னா நம்முடைய இந்தியன் ஆர்மி வந்து ஹெட் இல்லாம இருக்கும். அதனால வந்து
அவருக்கு இயல்பாகவே அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த துணை தலைவரா இருக்கவரு தலைவர் ஆகிடுவாரு, இதுதான் நடைமுறை அப்படின்னு சொல்லப்படுது. அது அது
இல்ல, இயல்பா ஆக முடியாதுங்க, அதுக்கு போஸ்டிங் ஆர்டர் போடணும். அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஆட்டோமேட்டிக் ஆக முடியாது, அவருக்கு போஸ்டிங் ஆர்டர் போடணும்.
ம்,
அப்ப இவங்களுக்கு இருந்த வழி ரெண்டே ரெண்டு வழி தான்.
ம்,
ஒண்ணு, இவருக்கு ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறது, அல்லது அந்த அடுத்து யார் வந்து தலைவரா வருவாரோ அவருக்கு வந்து டெம்பரரி இன்சார்ஜ் கொடுக்கறது.
ம்,
ஆனா டெம்பரரி இன்சார்ஜ் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்ப இயல்பா கீழே உள்ளவர் வருவார்னு சொல்றீங்களே, அடுத்த நிலையில உள்ளவர் தான் வருவார்னு எந்த உறுதியும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னபடி எல்லோருடைய சர்வீஸ் கிரெடென்சியல்ஸும் ஆராயப்படும். உதாரணமா இதுல வந்து ஆர்மியில வந்து முக்கியமா ஒண்ணு பார்ப்பாங்க, ஃபீல்டுல இருந்தவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுப்பாங்க ஆர்மியில.
ம்,
இப்ப அடுத்த நிலையில இருக்க ஒரு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருக்குன்னு வைங்க, அடுத்து அவருடைய அந்த ஈக்குவலண்ட் போஸ்ட்ல இன்னொரு இடத்துல இருக்கவருக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருக்குன்னு வைங்க. அப்ப யாரு வந்து வருவார்னு சொல்லி நமக்கு தெரியாது. அப்ப இடையில அடுத்து உள்ளவருக்கு போஸ்டிங் போடுறதுலயும் இந்த மாதிரி சில சிக்கல்கள் உண்டு. அப்ப நீங்க வந்து சரியா அனலைஸ் பண்ணாம இவருக்கு ஏற்கனவே போஸ்டிங் வந்து டெம்பரரி சார்ஜ்னு கொடுத்தது மூலம் அவர் தான் அடுத்தவர்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டீங்களே, அது நியாயமான நேரம் கேள்வி வர முடியும். அதனால இது எல்லாத்தையும் சேர்ந்து பார்க்கும்போது இந்த ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தது அப்படிங்கிறது வந்து அரசியலாக்கப்பட கூடாத ஒரு விஷயம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் இப்படி நினைக்கும் போது எனக்குள்ள நடுவில் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னபடி இப்படி முடிவெடுத்த நீங்க ஏன் 27ஆம் தேதி மே 27ஆம் தேதி இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தீங்க? இப்ப அனிமல் ஹஸ்பண்ட்ரின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்ச நாள் செக்ரட்டரி இல்லாம போனா அதனால ஒரு நஷ்டமும் வராது. அடிஷனல் செக்ரட்டரி வந்து இன்சார்ஜ். ஆனா ஆர்மி அப்படி இல்லை. ஆர்மியில வந்து சீஃப் இல்லைங்கிறதுனால பேசாம விட்டுற முடியாது. நம்ம அடுத்து உள்ளவருக்கு இன்சார்ஜ் கொடுக்க கூடாது, ஒரு டெம்பரரி இன்சார்ஜ் வந்து கொடுக்கக்கூடாது. அது பலவிதமான தேவையற்ற யூகங்களுக்கு வந்து வழிவகுக்கும். அதனால இவங்க கிட்ட கன்சிஸ்டன்சி இல்லை. இவருக்கு ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்த அதே நேரத்துல மற்றவங்களுக்கு வந்து பதவி அந்தந்த பதவியிலேயே வந்து தக்க வச்சிருக்கணும். ரொம்ப ரொம்ப அதிகம் போனா என்ன, 27 மே வந்துருச்சு, 4ஆம் தேதி ரிசல்ட் வருது, 10ஆம் தேதி அடுத்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுவாங்க. எவ்வளவு டிலே ஆனாலும் 10ஆம் தேதி அடுத்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படின்னு எத்தனை நாள் இருக்கு? 2 வாரம் தானே இருக்கு. அதுல மட்டும் ஏன் நீங்க போஸ்டிங்லாம் கொடுத்தீங்கிற கேள்வி வர்றது வந்து தவிர்க்க முடியாத இருக்கு.
இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்ல ஃபார்ம் 17C, அதாவது பூத் வாரியான எண்ணிக்கை, வாக்காளர் எண்ணிக்கையை வந்து ஓட்டு போட்டவங்களோட எண்ணிக்கையை வெளியிடணும் அப்படின்ற ஒரு வழக்கு நடந்து அதுல சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு வேற மாதிரி வந்தது. இந்த சமயத்துல election commission absolute number of ஓட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இது வரைக்கும் அவங்க பர்சன்டேஜ் மட்டும்தான் வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற கவுண்ட்டை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இது முன்னாடி எதிர்கட்சிகள்லாம் இந்த கோரிக்கையை வச்சப்ப அதை வந்து அவங்க வந்து அதெல்லாம் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னவங்க இப்ப இந்த வழக்கு நடக்கும்போது இதை வெளியிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாடே நம்மளை சந்தேக கண்ணோடு பார்க்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு தேர்தல் ஆணையத்துக்கு. அதனால தங்களுடைய நாணயத்தை நிரூபிக்கிறதுக்காக இந்த அப்சல்யூட் நம்பர் வந்து போட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஃபார்ம் 17C வந்து கேட்டபோது அது கொடுத்த இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டோம். 2 காரணம். 17C வந்து இவங்க வெளியிட வேண்டும்னு சொல்லி சட்ட கட்டாயம் கிடையாது, இது உண்மை. ஆனா இதுக்கு முன்னாடி மரபுன்னு ஒன்று இருக்கு. மரபுப்படி இதை அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க தங்கள்கிட்ட வச்சிருக்கிறத 17Bன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். போலிங் ஏஜென்ட்டை கொடுக்கறது 17Cன்னு சொல்லி ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஐடென்டிக்கலா இருக்கும். அப்போ அந்த 17B வந்து இவங்க வெளியிடுறதுல வந்து இவங்களுக்கு எந்த விதமான சட்ட சிக்கலும் கிடையாது. இது வரைக்கும் கொடுக்கல, அதனால அது அப்படி கொடுக்கணும்னு எந்த சட்டம் இல்லை, அதனால நான் கொடுக்க மாட்டோம்னு சொல்றவங்க அதோடய அதை நிப்பாட்டி இருக்கலாம். அது காரணம் என்ன சொன்னாங்க, இல்லைங்க அது பெரிய பெரிய விவாதங்களை கிளப்பும். ஏன்னா இப்ப 17C நாங்க கொடுக்கறது வாக்குச்சாவடியில அளிக்கப்பட்ட வாக்குகளை பற்றிய விவரங்கள் மட்டும்தான். இதை தவிர போஸ்டல் பேலட் வேற இருக்கு, இப்ப நான் ஒரு இதுல வந்து நாங்க வந்து 1100 வாக்காளர்கள் இருக்காங்க, அதுல 788 பேர் வாக்களிச்சாங்கன்னு 17Cல இருக்கும், நாங்க இதை கொடுத்துருப்போம். அடுத்து ஆக்சுவலா கவுண்ட் பண்ணும்போது போஸ்டல் பேலட்டையும் சேர்ந்து கவுண்ட் பண்ணிப்போம். அப்ப 788க்கு பதிலாக அங்க 797 வந்ததுன்னா உடனடியா குய்யோ முறையோன்னு எல்லாரும் கத்துவாங்க, தேவையற்ற சந்தேகங்கள் வரும்.
ம்.
இது இவங்க கொடுத்த விளக்கம். இது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க விளக்கம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு முட்டாள்களா இந்திய மக்கள் இல்லை. இந்திய மக்கள்கிட்ட வந்து நாங்க ஆக்சுவல் கவுண்டிங் பண்ணும்போது அந்தந்த இதுல வந்து போஸ்டல் பேலட் எத்தனை இருக்கு அப்படின்னு சேர்ந்தும் கவுண்ட் பண்ணுவோம்னு சொல்லலாம். ஆனா பொதுவா போஸ்டல் பேலட் வந்து எப்படி கவுண்ட் பண்ணுவாங்கன்னா, வாக்குச்சாவடி ஒவ்வொரு வாக்குச்சாவடியா கவுண்ட் பண்ண மாட்டாங்க, கான்ஸ்டுவன்சியா தான் கவுண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ உதாரணம் வந்து இதுக்கு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சிக்கு 6 அசம்பிளி கான்ஸ்டுவன்சி இருக்கு. அப்போ இது ஆறா வந்து போஸ்டல் பேலட்டை கவுண்ட் பண்ணலாம். அதனால இது ஒரு சிக்கலை கிளப்பாது. அதனால இவங்க என்னன்னா இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தீர்மானிச்சிட்டாங்க. அதுக்கு ஏகப்பட்ட காரணங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில் இவங்க மேல பலவிதமான சந்தேகங்கள், ஏற்கனவே இவங்களுடைய நடத்தையை பார்க்கும்போது யாருக்கும் இவங்க மேல வந்து சந்தேகம் வரத்தான் செய்யும். உதாரணமா இதுல வந்து மோடி அவர்கள் வந்து இந்து மத துவேஷத்தை கிளப்புற மாதிரி பேசுறாருன்னு சொல்லி இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க காங்கிரஸ். உடனடியா பிஜேபி வந்து ஜாதி துவேஷத்தை பத்தி பேசுற ராகுல் காந்தி மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டு பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். மோடிக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும், ராகுல் காந்திக்கும் நோட்டீஸ் அனுப்பணும். இவங்க அப்படி அனுப்பாம ரெண்டு கட்சிக்கும் நோட்டீஸ் அனுப்பணும். நோட்டீஸ் அனுப்பிட்டு அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க, இல்ல கட்சிகளுக்கே நோட்டீஸ் அனுப்பிட்டோம்னா அவங்க சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் நாங்கள் கட்சிக்கு அனுப்புறோம் அப்படின்னாங்க.
ம்.
இப்ப இப்படி நினைச்சாங்கன்னா ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் வந்து இதுல வந்து கல்கத்தாவில் வந்து ரொம்ப தரக்குறைவா பேசினார்னு சொல்லி டிஎம்சி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க யாருக்கு நோட்டீஸ் அனுப்பிருக்கணும்? இதே யார்ட்ஸ்டிக்கை ஃபாலோ பண்றதுன்னா பிஜேபிக்கு தான் நோட்டீஸ் அனுப்பிருக்கணும். அங்க எதுக்கு அவருக்கு அனுப்புனாங்க? இதுல சட்டம் என்ன சொல்லுது, யாராவது ஒருவர், அவர் கேண்டிடேட்டா இருக்கலாம், கேண்டிடேட் இல்லாம இருக்கலாம், ஒரு கட்சி சார்புடையவராக இருக்கலாம், கட்சி சார்பு இல்லாதவராக இருக்கலாம். ஒரு பிரச்சாரத்துக்கு போகும்போது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கே, எம்சிசி தேர்தல் நெறிமுறைகள் இருக்கே, அதுக்கு விரோதமா பேசியிருந்தாருன்னா அவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும் தேர்தல் ஆணையம். நோட்டீஸ் அனுப்புறதை தவிர அவங்களுக்கு இது இன்னொன்னு என்னன்னா, ஏதோ ஒரு பிரஸ்ல வந்திருக்கு அல்லது யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்கிறத வச்சுலாம் நோட்டீஸ் அனுப்பணும் இல்லை. இவங்களே வந்து பிரஸ் ரிப்போர்ட்டை பார்த்தாங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட் இல்லாம இவங்களே நோட்டீஸ் அனுப்பலாம்.
ம்.
அந்த அளவுக்கு இவங்களுக்கு அதிகாரம் உண்டு.
ம்.
சரி, அந்த நோட்டீஸ் அனுப்புறதுக்கு என்ன செய்யணும், அதை விசாரிக்கணும்.
ம்.
அவர் தரப்புல இருந்து அவர் பேசுவாரு. பேசுனதுக்கு அப்புறம் இவங்க வந்து சரின்னு சொல்லி சொன்னா, அவர் பேசுனது தப்பு இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா சரி அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணுவாங்க. தப்பு இல்லைன்னு சொல்லி தப்புன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா நீங்க பேசுன தப்பு, அடுத்து ஒரு நாளைக்கு நீங்க பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, 2 நாளைக்கு போகக்கூடாது, ஒரு வாரத்துக்கு போகக்கூடாது, இப்படியே ஆரம்பிச்சு மேக்சிமம் பனிஷ்மெண்ட் என்ன, 6 வருஷத்துக்கு எலெக்ஷன்லேயே நீ நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த அதிகாரம் இவங்களுக்கு இருக்கு. எப்போ தனிப்பட்டவருக்கு இவங்க நோட்டீஸ் அனுப்பும்போது. இப்போ கட்சிக்கு அனுப்புனாங்களே நோட்டீஸு, கடைசியில் விசாரிச்சு இவங்களுக்கு தெரிய வருதுன்னு வைங்க, ஆமாம் திரு நரேந்திர மோடி தப்பா தான் பேசினாரு அல்லது திரு ராகுல் காந்தி தப்பா தான் பேசினாரு அப்படின்னு தெரிய வந்ததுன்னா கட்சிக்கு தான் நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ம்.
பிஜேபி வந்து நீங்க 6 வருஷம் தேர்தல் போட்டியிடும் கட்சியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு இருக்கா? இவங்களுக்கு கிடையாது. அப்ப அதை ஏன் அனுப்புனாங்க?
ம்.
நரேந்திர மோடி அவர்களே அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அனுப்புனாங்க அப்படின்னு தான் நம்மளாம் நினைக்கணும். வேற எந்த விதமான நினைப்பும் நமக்கு வராது. அப்ப இவங்களுடைய நடத்தை மேல நமக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. நான் சொல்றேன், இந்த தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துக்கிறது, நடுநிலைமை தன்மையோடு நடந்துக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. என்னைக்கு கர்நாடக சட்டமன்ற தேர்தல் சமயத்துல திரு மோடி அவர்கள் எல்லாரும் ஜெய் பஜரங்கபலின்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லும் பொழுது அவருக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்னைக்கு நோட்டீஸ் அனுப்பலையோ அந்த தேதியிலிருந்தே இந்த தேர்தல் ஆணையத்து மேல எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு. அதனால இப்ப சில பேர்
அவர் வந்து நான் சிறுபான்மையினருக்கு எதிராக எந்த மத துவேஷம் பரப்புற மாதிரி பேசவே இல்லை அப்படின்னு தொடர்ச்சியா பேட்டிகள்ல சொல்லிட்டு இருக்காரு.
சொல்லிட்டு இருக்காரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், இவர் என்ன சொன்னாரு? அதிகமா புள்ள பெத்துக்கிறவங்க, ஊடுருவல்காரர்கள், இவங்களுக்காக வேண்டி காங்கிரஸ் பாடுபடுதுன்னு சொன்னார். இவங்களுக்காக பரிஞ்சு பேசுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் கிளாரிஃபை பண்ணாரு, அதிகமா புள்ள பெத்துக்கிறவங்க நான் ஏழைகளை சொன்னேன்னாரு. சரி, ஊடுருவல்காரர்கள் யாரை சொன்னீங்க?
ம்.
அதையும் கொஞ்சம் சொல்ல வேண்டியதானே? அதை பத்தி இன்னைக்கு வரைக்கும் பேசலையே, ஏன் மௌனம் கேட்கிறாரு? முதல் நாள் வந்து நான் முஸ்லிம்களை பத்தி ஏதாவது தப்பா பேசிட்டேன்னா நான் பிரதம மந்திரியா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன்னு ஒரு நாள் பேசுவார். அடுத்த நாள் மறுபடியும் முஸ்லிம்களை பத்தி பேசுவார். இவருடைய பேச்சுல வந்து அதாவது ஒரு பிரதம மந்திரி என்கிற பதவிக்கும் சரி, 12 ஆண்டுகள் ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்து 10 ஆண்டுகள் நாட்டின் பிரதம மந்திரியாக இருந்த திரு நரேந்திர மோடி என்ற பர்சனல் லெவல்லையும் சரி, பிரதமர் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய நன்மதிப்பை இழந்து விட்டார் அப்படிங்கிறதான் உண்மை. இப்படிப்பட்ட பேச்சுக்கள் அவர் வாயிலிருந்து வந்திருக்கவே கூடாது அப்படிங்கிறத உண்மை. இவர் பிரதம மந்திரி பதவியுடைய கௌரவத்துக்கும் இழுக்கு தேடி தந்து விட்டார், தன்னுடைய சொந்த நன்மதிப்புக்கும் இழுக்கு தேடி தந்து விட்டார் அப்படிங்கிறத உண்மை. ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப கசப்பான உண்மை, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த தேர்தல் ஆணையம் வந்து வாய்மூடி மௌனிகளாக இருக்காங்களே. நாளை இன்னைக்கு ஜனநாயகத்துடைய விபத்துன்னு சொல்லி திரு மோடி அவர்களை எல்லாரும் சொல்றாங்களே, என்னுடைய உண்மையான பயமெல்லாம் மோடியை விட பன்மடங்கு ஜனநாயகத்துக்கு விபத்து இப்படிப்பட்ட ஒரு வலுவில்லாத தேர்தல் ஆணையம் தான், ஒரு நேர்மை இல்லாத தேர்தல் ஆணையம் தான். இவங்களை பத்தி நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்கு. நான் சில பேர் சொல்றாங்க இந்த ஓட்டிங் பேட்டர்ன் அதை பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோம், அதெல்லாம் நமக்கு அப்ப அவ்வளவு எளிதாக பண்ணிட முடியாதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த நாட்டில் உள்ள எல்லா வாக்குச்சாவடியிலையும் வந்து நீங்க திருத்தி வச்சிடலாம் அப்படிங்கிறது வந்து முடியாது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் எப்ப அது முடியும் அப்படிங்கிறது திரு பொன்ராஜ் வந்து அப்துல் கலாம்கிட்ட வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாட்ட வந்து அட்வைஸாக இருந்தார்.
ம்.
அவர் வந்து அப்துல் கலாம் ஐயாட்ட மாணவராக இருந்த ஒரு ப்ரொஃபஸர், இப்போ ரிசர்ச் ப்ரொஃபஸர் இருக்காரு.
ம். ஆமா.
அவர் வச்சுக்கிட்டு ஒரு காணொலியில் வந்து சொல்லியிருந்தார், எப்போ பண்ண முடியும்னா நீங்க பல லட்சக்கணக்கான சில லட்சக்கணக்கான இதை ஏவிஎம்ஸ் வந்து நீங்க இதுக்குன்னு சொல்லி அனுப்பியிருந்தீங்க.
இவிஎம்ஸ் வந்து ரிப்பேர் சொல்லி அனுப்பியிருந்தீங்க, ஒரு பிரைவேட் செக்டார் கம்பெனிக்கு அனுப்புனீங்க, அங்க ஏதாவது நீங்க வந்து ட்ரிங்கர் பண்ணியிருந்தேன்னா என்ன செய்ய முடியும்? இது முக்கியமான கேள்வி. ஆனா தேர்தல் ஆணையம் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்பல. ஆனால் அப்படி பண்றது மட்டும்தான் தேர்தல் முறைகேடுன்னு கிடையாது. இப்ப இந்த மாதிரிலாம் பேசும்போது சும்மா இருந்தாங்கன்னா அதே ஒரு தேர்தல் முறைகேடு, மிகப்பெரிய தேர்தல் முறைகேடு. இந்த மாதிரி பேசும்போது சும்மா இருக்குது. அதாவது தேர்தல் வந்து ஜனநாயகத்துடைய ஆணிவேருங்கிறது வந்து நியாயமான நேர்மையான தேர்தல் தான். அங்கதான் மக்கள் வந்து தங்களுடைய யாரை விரும்புகிறார்களோ, தேர்ந்தெடுக்கிறார்களோ, அவர்கள் மனதில் எண்ணுகிறார்களோ அவர்கள் உண்மையாகவே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அப்ப யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்கிறத பற்றி தேர்தல் ஆணையத்துக்கு தெளிவான வரைமுறைகள் இருக்கு, கோட்பாடுகள் இருக்கு. யார் யார் எப்படி பேசணும் தேர்தல் சமயத்துல, இந்த நாட்டு ஒற்றுமையை கொலைச்சிடக்கூடாது, மத துவேஷங்களை வந்து கிளப்பக்கூடாது. மத துவேஷங்களை கிளப்புறது வேற, சாதிகளை பத்தி பேசுறது வேற. இப்ப ராகுல் காந்தி சாதியை பத்தி பேசுறது சாதி துவேஷம்னு சொல்லி ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. ஆனா திரு நரேந்திர மோடி பேசுனது உண்மையாவே ரெண்டு மதங்களுக்கு இடையில வந்து தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புற மாதிரி தான் பேசு. இந்த நேரத்துல வந்து இவங்க வாய்மூடி மௌனிகளாக இருப்பதன் மூலம் தேர்தல் ஆணைய மாபெரும் நிறுவனத்திற்கும் துரோகம் செய்கிறார்கள், இந்திய நாட்டிற்கும் துரோகம் செய்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. வருந்தத்தக்க உண்மை.
சார், இப்ப இறுதியா 6 கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கு. இதுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் ஆய்வாளர்களா பார்க்கும்போது பாஜக ஒரு பின்னடைவை சந்திக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் பேசுறத நம்ம கேட்க முடியுது. ஆனா Prashant Kishore அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜக வந்து கடந்த முறை வெற்றி பெற்ற தொகுதிகளை கைப்பற்றும், இல்லைன்னா அதை விட அதிகமா கைப்பற்றும் அப்படின்னு சொல்றாரு. இது அவர் சொன்னதுக்கு அப்புறம் நேஷனல் லெவல்ல டிபேட் மாறி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பிரசாந்த் கிஷோருடைய பல கணிப்புகள் தவறா போயிருக்கு. இந்த கணிப்பு மட்டும் சரியா இருக்குன்னு எது கவலைப்படணும். அதுக்கப்புறம் இன்னொன்னு, இந்த மாதிரி கணிப்புகளெல்லாம் வச்சு இது நடத்துறது, விவாதம் நடத்துறது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம். 407 சீட்டு வரும்னு முதல்ல ஒரு இதுல தேர்தல் இதுல வந்து ஒரு இதுல டிவி சேனல்ல என்னைய கூப்பிட்டுருந்தாங்க. அப்ப நான் வந்து கேட்டேன், இந்த மாநிலத்துல இவ்வளவு வரும்னு சொல்லி சொல்றாங்களே, எந்த அடிப்படையில் நான் கேட்டபோது நிறைய நெறியாளர் வந்து சரி அது சொல்லியிருக்காங்க, இப்ப அடுத்ததுக்கு போவோம்னாரு. நான் சொன்னேன், நீங்க நெறியாளலையே, நிறைய நீங்க வந்து இந்த நெறியாளலையும் கூட நிப்பாட்டிக்கிட்டேன். உண்மையில நிறைய குழி தோண்டி புதைக்கிறாங்க. நான் சொன்னேன், இது வந்து தேர்தல் கணிப்பு இல்லையே, இது வந்து தேர்தல் திணிப்பு, அதுக்கு நீங்க சப்போர்ட்டா பேசுறீங்க. I am not a party to this discussion அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். 400 பேருக்கு வரும், 400 சீட்டு வரும்னு ஒரு மனசுல, மக்கள் மனசுல விதைக்க பார்த்தாங்க. அந்த மாதிரியான ஒரு நினைப்பு. அதே மாதிரி இன்னைக்கு அது ரொம்ப கீழே போயிருச்சு. 272 கிடைக்குமாங்கிறதே சந்தேகமா இருக்குங்கிற நிலைமை வந்தபோது Prashant Kishore வந்து அவர்களுடைய நல்லெண்ண தூதுவராக வந்திருக்கிறார், இந்த மாதிரி பேசுறாரு தான் என்னுடைய அபிப்பிராயம். இதை பத்தி பெரிய விவாதம் நடத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறது என்ன நினைப்பு.
நன்றி சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி.
வணக்கம் விவேகானந்த், வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.